Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பச்சடி. அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ நெல்லிக்காய் நல்லா பொரியிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 10 நெல்லிக்காய் போட்டிருக்கேன். அதுக்காக 6 மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, நல்லா கொஞ்சம் போல் பருப்பு வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் நான் ஒரு 10 நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நிலா மாதிரி கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் பச்சடி பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகை போடும்போது இது செய்வாங்க. இது பார்த்திங்கன்னா பச்சடி மாதிரி செய்யலாம், துவையல் செய்யலாம், அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் சாம்பார் செய்யலாம், ரசம். இதை மாதிரி நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா தளிகை போடும்போது எதனா ஒரு டிஷ் பார்த்திங்கன்னா மெயின்லி செய்வாங்க. ஏன்னா தளிகைக்கு ரொம்ப விசேஷமானதுன்னு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமானது. மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னும் போது இந்த நெல்லிக்காயான ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் நெல்லிக்காய் சாதம் தளிகை போடும்போது எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாம்பாரும் செய்து காட்டியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து இந்த நெல்லிக்காயிலிருந்து நான் எப்படி பச்சடி செய்யலாம், இன்கேஸ் நீங்கள் தொகையல் செய்கிற பழக்கம் இருந்ததுன்னா சனிக்கிழமை நீங்கள் தொகையல் கூட செஞ்சுக்கலாம். இது எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அம்மா அடிக்கடி இந்த பச்சடி வந்து செய்வாங்க. அதனால் உங்களுக்கு நான் இந்த பச்சடி வந்து ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். இப்போ இந்த பச்சடி செய்கிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1 வீக் கூட நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது எனக்கு நம்ம எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நாள் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏன் இந்த தளிகை போடுற டைமில் நெல்லிக்காய் சம்மந்தப்பட்ட ரெசிபிஸ் நம்ம நெய்வேத்தியம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கம்மியாகும். அதனால தான் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் இந்த மாதத்தில் நிறுத்தி வைப்பாங்க. ஏன்னா டைஜஷன் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்றதால வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இருக்கவங்க நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு எளிதில் ஜீரணமாகிற வெஜிடேரியன் ஃபுட்டு வந்து சமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காற்றடிக்கக்கூடிய ஆடி மாதம் போயிட்டு மழை வரக்கூடிய ஐப்பசி மாதம் வரப்போது, இதுக்கு நடுவில் இந்த சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். ஸோ இந்த தட்பவெட்ப நிலை மாறுபடுது அப்படின்னும் போது அதுக்கு நடுவில் நமக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதை ஈடு செய்யறதுக்காக இது பார்த்திங்கன்னா நல்லா சி விட்டமின் நிறைய இருக்கிறதால இது நம்ம இந்த மாதத்துக்கான இந்த விசேஷமான பொருள் ரெசிபின்னு மட்டும் எடுக்காமல் நார்மலாக நம்ம இது சீசனில் கிடைக்கும் போது இந்த மாதிரி தொகையல் செய்யலாம், பச்சடி செய்யலாம், சாம்பார் செய்யலாம், ரசம், ரைஸ் எது வேணால் பார்த்திங்கன்னா நிறைய செய்யலாம். ஸோ இந்த சி விட்டமின் நமக்கு ரெகுலராக கிடைக்கணும் போது இந்த நெல்லிக்காய் எப்படி எங்கே கிடைச்சாலும் வாங்கி Viji Thiags சேனலில் வர நிறைய ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா ஹெல்த் டிப்ஸோட உங்களுக்கு நிறைய நான் செய்து காட்டியிருப்பேன். ஸோ இதை ஏன் நான் ரொம்ப நேரம் வதக்குறேன்னா, எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு பச்சடி பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நாள் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 10 நெல்லிக்காய் போல் போட்டதால் ஒரு 50 கிராம் போல் வெல்லம் இதையும் இதையும் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டு இதை செய்வாங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு வெல்லம் போட்டு செய்து காட்டுறேன். இன்கேஸ் வெல்லம் வேணானும் போது இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த நெல்லிக்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய், அதை நல்லா இதை மாதிரி வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கெட்டி தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த பச்சடி பார்த்தாலும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வெல்லம் பிடிக்காதவங்க அதை மாதிரி தயிர் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் எங்கள் ஸ்டைலில் எப்படி நாங்கள் வெல்லம் போட்டு செய்கிறோம் அப்படின்றது செய்து காட்டுறேன். இன்கேஸ் உங்களுக்கு நான் ஒரு நாள் வந்து தயிர் போட்டு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். இந்த டைமில் கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நெல்லிக்காய் ரெசிபிஸ் வந்து நிறைய Viji Thiags சேனலில் நான் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹெல்த் டிப்ஸோட பிரண்டை துவையல் செய்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயோட சர்பத் எப்படி எடுக்கிறது, எல்லாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் Viji Thiags சேனலில் இருக்க என்னோடய ஃபோட்டோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இருக்க வீடியோஸில் நிறைய ஹெல்த் டிப்ஸோட ஹெல்த் ரெசிபீஸு நிறைய இருக்குது. சிறுதானிய வகைகளும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் முழுக்க வந்து நம்ம செய்யக்கூடிய நெல்லிக்காய் சம்மந்தப்பட்ட ரெசிபிஸை இப்போ நான் உங்களுக்கு போட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த நெல்லிக்காயை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தொர தொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிக்கோங்க.
ஸோ இப்போ இந்த நெல்லிக்காயும் வெல்லமும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு வருது. ஸோ இதை நல்லா நம்ம வதக்கிட்டதால் ஜஸ்ட் இந்த மாதிரி தாளிச்சிட்டு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணாவே போதும். ஸோ அதனால தான் வந்து நான் ரொம்ப நேரம் அதை வதக்கி எடுத்திருக்கேன். ஸோ இந்த நெல்லிக்காய் பச்சடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டைலில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வெல்லம் போட்டு அரைச்சிருக்கேன் போது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட ரைஸ் வச்சுட்டு அதில் நெய் போட்டு இது ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் எனக்கு ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெல்லத்தை மட்டும் எடுத்துகிட்டு கெட்டியான தயிர் போட்டு எடுத்து இந்த மாதிரி தாளிச்சிட்டிங்கன்னா அந்த பச்சடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நெல்லிக்காய் பச்சடி நீங்கள் சனிக்கிழமை தளிகை போடும்போது மறக்காமல் இந்த பச்சடியை செய்து நெய்வேத்தியம் செய்யுங்க. ஸோ வந்து தளிகை போடுறதுன்னு இல்லை, புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையிலையுமே வந்து நம்ம எதனா ஒரு நெல்லிக்காய் சம்மந்தப்பட்ட டிஷ்ஷு பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னும் போது ஒரு 10 நெல்லிக்காயாவது நம்ம வாங்கி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தளிகை போடணும். ஸோ நீங்கள் Viji Thiags சேனலில் வர நிறைய ரெசிபிஸ் நெல்லிக்காய் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, துவையல் இருக்குது, சாதம் இருக்குது. நீங்கள் எதனா ஒரு டிஷ்ஷு செய்து மறக்காமல் தளிகை போடும்போது செய்து வைங்க. ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Viji Thiags channel ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அச்சுதா கேசவா ராமநாராயணா சீதலா வல்லவே வாசுதேவம் பஜே. ஜெய் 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 கணபதி தேவா.